ஓசூர் அருகே எருது விடும் விழாவில் மாடு முட்டி பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே எருது விடும் விழாவில் மாடுகள் முட்டியதில் பத்துக்கும் மேற்பட்டோர் பார்வையாளர்கள் படுகாயம் அடைந்துள்ளனர். ஓசூர் அடுத்த புக்கசாகரம் ஊராட்சிக்குட்பட்ட ஆப்ரி கிராமத்தில் எருது விடும் விழா நடைபெற்றது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை என்றாலே மாட்டுப் பொங்கல் தான் பலருக்கு நினைவுக்கு வரும். மாட்டுப் பொங்கல் என்று தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, ரேக்லா ரேஸ், எருது விடும் விழா நடைபெற்று வருவது வழக்கம். இந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எருது விடும் விழா மிகவும் பிரபலமானது. இந்நிலையில் ஓசூர் அடுத்த ஆப்ரி கிராமத்தில் நடைபெற்ற எருது விடும் விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மட்டுமின்றி கர்நாடக பகுதிகளிலிருந்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று சீறி பாய்ந்தன. ஆக்ரோஷமாக சீறிய காளைகளை அடக்க முயன்ற காளையர்களுக்கும் எருது விடும் விழாவை பார்வையிட வந்த பார்வையாளர்களையும் எருதுகள் முட்டியதில் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். படுகாயமடைந்தவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.